வணக்கம். இன்னைக்கு வார்த்தை வன்முறை பற்றி பேச போகிறேன். வார்த்தை வன்முறைனா என்னென்னா, வன்முறை தெரியும் எல்லாருக்கும். அது என்ன வார்த்தை வன்முறை? வார்த்தை வன்முறைங்கிறது ரொம்ப மோசமானது. நம்ம திருவள்ளுவரே சொல்லியிருக்கார், தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. அந்த நாவினால் சுட்டவடு இருக்கு இல்லையா, அதுதான் வார்த்தை வன்முறை. அதாவது ஒரு ஒருத்தரை வந்து ஒரு நா வார்த்தையினால் நம்ம ஹர்ட் பண்ணினோன்னாலும் காயப்படுத்தினா அது ஆறாது அப்படிங்கிறது தான் அது. அதுதான் வார்த்தை வன்முறை. நம்ம தினசரி வாழ்க்கையில் நிறைய பேரை பார்க்குறோம். எல்லாரும் எப்பவும் ஒரே மாதிரி பேசுறது இல்லை. சில பேர் வந்து பேசும்போதே அமைதியாக ஒரு தன்மையாக பேசிட்டு போவாங்க. அவங்கள்ட்ட பேசினா நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என்ன இவ்வளோ அழகாக பேசுகிறாங்களே, இவங்கள்ட்ட திரும்பி பேசணுமேனு தோணும். சில பேர் எப்படின்னா வந் ரொம்ப கோவப்படுவாங்க, டென்ஷன், பிபிலாம் ஹையாக இருக்கும். என்னன்னா அவங்களுக்கு அந்த கோவப்படுறவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு காரணம் இருக்காது. அவங்களுக்கு என்னென்னா அவங்களோட ஸ்ட்ரெஸ் ரொம்ப ஆஃபீஸாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். அவங்கள நினச்சி நம்ம கவலை தான் படணும். ஐயோ என்ன இந்த பர்சன் வந்து இப்படி உடம்பை கெடுத்துக்கிறாரே அப்படின்னு. அவங்க நாளைக்கு கோவப்பட்டு போனாலும் அவங்க தான் அந்த கோவம் தணிஞ்சுப்பா அவங்க வருத்தப்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. வந்து சில பேர் மன்னிப்பு கூட கேட்பாங்க. ஆனால் இந்த மூணாவது கேட்டகரி இருக்கு இல்லையா, இந்த ஹர்ட் பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, அவங்க தான் ரொம்ப டேஞ்சரஸ். அந்த மாதிரி பர்சன்ஸை நம்ம நம்பவே கூடாது. அவங்க வந்து நமக்கு ஒரு ஃப்ரெண்டாவோ ஒரு சக மனிதனாவோ அவங்கள நம்ம வச்சுக்கூடாது. அவங்க நமக்கு வந்து நம்மளை எப்போ பாரு ஒரு ஒரு நெகட்டிவிட்டியை க்ரியேட் பண்ணிடுவா நம்ம கிட்டக்க. நம்ம என்ன பண்ணுவோம்னா, இவங்கள்ட்டெல்லாம் பேசிட்டு வந்தோம்னா நமக்கு ஒரு மாதிரி நமக்கு தாழ்வு மனப்பான்மை வந்துடும். நம்ம வீக்காக இருந்தால் அந்த அவங்க வந்து பேசுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப கொஞ்சம் நமக்கு தைரியம் இல்லைன்னா நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஒரு தாழ்வு மனப்பான்மையில் பேசாமல் போயிடுவோம். சில பேர் அழுதுடுவோம். அப்புறம் அது வீட்டுக்குள்ளே போச்சு யோசிச்சு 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 என்னடான்னு நம்ம ரொம்ப வருத்தப்படுவோம். அது நம்மளை ஒரு மாதிரி நம்மளை நம்ம மூடையே ஸ்பாயில் பண்ணிடும். இல்லை என்ன பண்ணுவோம், ரொம்ப சில பேர்னால் நம்ம தைரியமாக கத்தி விடணும். கத்திட்டு வந்தோன்னா என்னாகும், கோவப்பட்டு கத்தும்போது நம்ம வார்த்தைகள் தப்பாக வரும். அப்புறம் வீட்டுக்கு போய் நமக்கு பிபி ஏறும், நமக்கு டென்ஷன் இருக்கும், பால்பிட்டேஷன், படபடப்பு, நம்மளால் ஒரு காரியத்துலையும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. அப்புறம் நம்ம எல்லாம் அந்த காமாகி நம்ம யோசிச்சுட்டு நான் அடுத்த நாள் வந்து நம்மளே அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்போம். ஏன்னா ஏதாவது தகாத வார்த்தைகள் பேசினதுனால. தப்பு பண்ணினது என்னமோ அவங்க தான், ஆனால் மன்னிப்பு கேட்குறது நம்மளாக போயிடும். இது ரெண்டுமே ஒரு நம்ம மனசுக்கு ஒரு விரும்பத்தகாத செயல்.
இந்த மாதிரி சமயங்களில் நாங்களாம் சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் என்ன ஆகும்னா, இந்த மாதிரி ஒன்று ரெண்டு இன்சிடென்ட்ஸ் எங்களுக்கும் நடந்திருக்கு. அப்போல்லாம் அந்த சமயத்தில் நீங்கள் சொல்ல மாதிரி ஒன்று பேசாமல் வந்துடுவோம், அழுது அழறது கூட ஒரு சில பேர் அழுதுருவாங்க, இல்லை கோவப்பட்டு கத்துவோம். ரெண்டுமே நல்லதில்லை. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் நான் என்ன பண்ணேன், அப்போல்லாம் எங்கள் பீரியடில் மோட்டிவேஷ்னல் புக்ஸ் எல்லாம் கிடையாது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வழி கிடையாது, இதெல்லாம் வீட்டில் வந்து சொல்கிறதுக்கும் தைரியம் இருக்காது. அப்போ என்ன பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன், யோசிப்பேன், ஏன் இந்த பர்சன் வந்து நம்மளை அப்படி ஹர்ட் பண்ணார், நம்மளாம் என்ன கேட்டுன்னு வரோம், அதை ஏன் நம்மளால் ரிட்டாலியேட் பண்ண முடியல அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன். யோசித்து அதை ரொம்ப யோசித்து யோசித்து இப்போ இதெல்லாம் அழகாக புக்ஸில் வந்துடுது. பட் அப்போ தெரியாது இல்லையா, நாங்களாம் யோசித்து ஓஹோ இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் ட்ரையல் அண்ட் எரர் தான், இப்படி பண்ணி பார்ப்போம் அப்படி பண்ணி பார்ப்போம்னு சொல்லி கடைசியில் அது என்ன ஆகும்னா கிராஜுவலாக நான் என் நான் சொல்கிற இந்த வழிமுறை வந்து எனக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. பல இடங்கள்ல எனக்கு அது ரொம்ப கை கொடுத்துருக்கு, எனக்கு ஒரு தைரியத்தை கொடுத்துருக்கு. என்னென்னா ஒன்றும் இல்லை, சிம்பிள். உங்ககிட்ட ஒருத்தர் வந்து அப்படி பேசுகிறாருன்னு வைங்க, உடனே நம்ம ரியாக்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த டைமில் நம்ம நம்ம மைண்டே பிளாங்க் ஆகிடும். அந்த ஷாக்லேருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு நமக்கு அந்த டைமில் முடியாது, படபடப்பாக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் பேசாமல் இருக்கணும். தேர்ட்டி செகண்ட்ஸுங்கிறது ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது. ஏன்னா நம்ம லைஃப்பில் அதனால் ஒன்றும் பெருசாக லூஸ் பண்ண போகிறதில்ல. அந்த முப்பது செகண்டு நீங்கள் என்ன பண்ணணும், நல்ல deep breathing breathe out பண்ணணும். பண்ணினா அப்போ என்ன ஆகும்னா ஒரு மைண்ட் வந்து கொஞ்சம் காம் ஆகிடும், நம்மளோட படபடப்பு கரைஞ்சி குறைஞ்சி போயிடும், டக்குன்னு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், நமக்கு அதுக்கு ஒரு யோசிக்கிறதுக்கு ஒரு நேரமும் கிடைக்கும். ஏன்னா அவங்க சொன்னது என்னன்னு நம்ம மனசில் உள்வாங்கிட்டு பேசுகிறதுக்கு அந்த முப்பது செகண்ட் அவசியம். அப்போ என்ன பண்ணுவோம் நம்ம, அடுத்தது அவங்கள பார்த்து நேராக கண்ணை பார்த்து பேசணும். அவங்க முகத்தை அவாய்ட் பண்ணக்கூடாது, நேராக கண்ணை பார்த்து பேசணும். கண்ணை பார்த்து பேசினாலே எதிராளி பயந்துருவாங்க. நம்ம நேராக ஃபேஸ் டு ஃபேஸ் அவங்க கண்ணை பார்த்து பேசுங்க. நிறைய பேருக்கு நம்ம கண்ணை அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு நம்ம கண்ணை பார்த்து பேச தைரியம் இருக்காது, அவங்க தலையை குனிஞ்சிட்டுருவாங்க. ரெண்டாவது, தெளிவாக இருக்கணும் நம்ம வார்த்தைகள், அழுத்தமாக இருக்கணும். கத்த கத்தி பேசக்கூடாது, சத்தமாக பேசக்கூடாது, கோவப்படக்கூடாது, லோ டோனில், ஆனால் தெளிவான வார்த்தைகளோட கம்மியாக பேசணும். ரொம்ப நேரம் பேசக்கூடாது. ஜஸ்ட்டு அரை நிமிஷம், thirty seconds for breathing and one minute to retaliate, அவ்வளோதான். என்ன பேசணும்னா, இந்த மாதிரி உங்களை ஹர்ட் பண்ணால் நீங்கள் என்ன சொல்லணும், இந்த மாதிரி என்கிட்ட பேசாத, நீ அந்த மாதிரி பேசக்கூடிய பர்சன் நான் இல்லை, இன்னொரு வாட்டி நீ இந்த மாதிரி பேசினா இதோட reactions will be very bad. நான் எப்பவும் போ எப்பவும் மாதிரி இது மாதிரி இருக்க மாட்டேன். Next time my reactions will be very bad, அதனால் பேசாத அப்படின்னு ஒரே வார்த்தை சொல்லிடுவோம். அப்போ என்ன ஆகும்னா அந்த பர்சன் வந்து கொஞ்சம் ஸ்டன் ஆகிடுவார்.
அவர் என்ன நினைப்பார்னா, இவன் நம்ம கத்துவோன்னு நினச்சிருப்பார். நம்ம கத்தினா உடனே திருப்பி கத்தலாம். இல்லை நம்ம ஒரு தாழ்வு மனப்பான்மையில் ஒரு பயந்து போய் அழுதுட்டு போயிட்டோன்னா அதுவும் அவருக்கு விக்டரி தான். இந்த மாதிரி இந்த ஹர்ட் பண்ணுறா பாருங்க, இவங்கெல்லாம் வந்து ஒரு நம்ம நினச்சிக்கிறோம் அவங்களுக்கு ரொம்ப ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கிடையவே கிடையாது. இந்த தாழ்வு மனப்பான்மை இருக்கிறவா தான் இப்படி பண்ணுவாள். தாழ்வு மனப்பான்மை இருக்கிற வாழ்க்கை என்னென்னா, யாரையாவது மட்டம் தட்டிகிட்டே இருக்கணும். அவங்கள மட்டம் தட்டினா இவங்க ஒரு சுப்பீரியராக இவங்களுக்கு ஒரு ஃபீலிங், நம்ம இப்படி பையன் நம்ம இந்த மாதிரி மட்டம் தட்டலைன்னா நம்மளை எல்லாரும் ஏதாவது நினச்சிருவாங்கங்கிற எண்ணத்தினால தான் அவங்க அப்படி பண்ணுறாங்க. நம்ம இப்படி சொன்ன உடனே அவங்களுக்கு அதை அவங்க வா மனசில் போய் ஆழமாக அது தைச்சிரும். அவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்காக இருந்தால் நம்மக்கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டுட்டு இல்லைங்க சாரின்னு சொல்லிட்டு போகலாம். இல்லை சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா டக்குன்னு அந்த இடத்த விட்டு நகர்ந்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கே நம்மளை முகத்தை பார்க்குற தைரியம் இருக்காது. நமக்கு வேண்டியது அதுதான். அதுக்கப்புறம் அவங்க நம்ம நான் அடுத்த நாள்லேருந்து நம்மக்கிட்ட வந்து பேச சொல்லுங்க, பேச மாட்டாங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும். இப்போ இருக்கிற யங்கர் ஜெனரேஷன் வந்து நிறைய காலேஜஸில் இந்த ரேகிங், ஸ்கூலில் காலேஜஸில் ரேகிங் நடக்கிறது. அப்புறம் என்னென்னா ஆஃபீஸில் வந்து சு சுப்பீரியர்ஸு ஃப்ரெண்ட்ஸு இவங்கள்ட்ட இருந்தெல்லாம் ஒரு ஒரு கிண்டல், இந்த மாதிரி ஒரு பேச்சுகள் வருது, இரிட்டேட்டிங் டாக்ஸ் வருது. அதெல்லாம் நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியலைன்னா நம்ம என்ன பண்ணுவோன்னா, நம்மளுடைய படிப்பு கெட்டு போகும், ஆஃபீஸில் நான் வேலை பண்ணுறவங்களுக்கு வேலை கெட்டு போகும், நம்மளால் முன்னுக்கு வர முடியாது, நம்ம மனசை வந்து நம்ம ஒரு தாழ்வு மனப்பான்மையில் ரொம்ப இறங்கி போயிடும். எப்போ பாரு நம்மளை சுற்றி ஒரு எதிர்மறை எண்ணங்கள் தான் இருக்கும். அது நமக்கு நல்லதில்லை. அந்த எதிர்மறை எண்ணங்கள் எப்போவுமே நமக்கு வரக்கூடாது. அதை நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். இதுக்கெல்லாம் டாக்டர்கிட்டயே போக வேண்டாம். நம்ம மனசு இருக்கு பாருங்கள், அதுதான் பெஸ்ட் டாக்டர். ஆஃப்டர் ஆல் ஒரு ஹியூமன் பீயிங் இன்னொரு ஹியூமன் பீயிங்கை நம்மளால் மேனேஜ் பண்ண முடியலன்னா அப்புறம் என்ன அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்க. டெஃபினட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும். இது ட்ரை பண்ணி பாருங்க. ஆல் யங்ஸ்டர்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க. All the best you. Be happy.